ஏவாளுக்கு பிறந்தது.
ஆ ஆ ரெண்டாவது பையன்.
அதற்கு பிறகு ஆபேல். அந்த ஆமா, அதுல ஒருத்தன் வந்து கெட்டவனா வளர்ந்துட்டான்.
சரி சரிங்க. ஆ ஆ
கடவுளுக்கு விரோதமா படைச்சாலும் இந்த ஆபேலுங்கிறவன் நல்லவனா வந்தான்.
ஓ சரி சரிங்க.
இப்படி வந்துச்சு.
ஆ ஆ.
இப்படி வந்துதான் நெடுக அந்த சந்ததி வந்துகிட்டே இருக்கு.
சந்ததிங்கிறது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வர்றது சந்ததி, புரியுதுங்களா?
ஆமா ஆமா, வந்ததுதான், வந்து வந்ததுதாங்க.
இப்ப ரெண்டு பேரும் ஆதாம் ஏவாள் சேர்ந்து ரெண்டு பேர் வந்தாங்கன்றீங்க.
ஆமாங்க, ஆமா. அவங்க ரெண்டு பேர்ல இருந்து தான் இவங்க ரெண்டு பேர் வந்தாங்க.
அவங்க ரெண்டு பேரும் ஆணும் ஆணும் சேர்ந்து எப்படி வர முடியும்?
இல்ல இல்ல, ஆதாம் ஆதாம் வந்து ஆண்.
இல்ல பெண்ணு.
ஆதாம் ஏவாள் ஆண் பெண்,
ஆமா,
ஆமாங்க
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பசங்களை பெத்தாங்க.
ஆமாங்க, ஆமா ஆமா ஆமாங்க.
உங்க உங்க உங்களோட இதுக்கே நான் வரேன். அந்த ரெண்டு பசங்களை பெத்தாங்களா? அதுக்கப்புறம் எப்படி வந்துச்சு இன்னொரு இன்னொரு சந்ததி?
இன்னும் செஞ்சு அதிலே படிப்படியாதான்
படி.
அது எப்படி படிப்படியா வரும்? நம்மளோட இது என்ன, ஆண் பெண் சேர்ந்தாதான் ஒரு உயிர் உருவாகும்.
ஆண் ஆணு சேர்ந்தது இல்லை.
ஆமா
ஆண் பெண்ணுன்னு தான் சொல்றாங்க, தெளிவா தானே சொல்றாங்க.
நான் கேட்கறது புரியுதுங்களா இல்லைங்களா? ஆதாம் ஏவாளுக்கு ரெண்டு பசங்க, நீங்க சொல்றதே வச்சுப்போம்.
ஆமாங்க ஆமாங்க
அந்த ரெண்டு பசங்களுக்கு எப்படி சந்ததி எப்படி வரும்? ஏதாவது ஒரு பொண்ணு இருந்தா தானே அந்த சந்ததி வந்து விருத்தியாகும், அடுத்தது வரும்.
ஆமா.
நீங்க சொல்ற கருத்து பிரகாரம் எப்படி அங்க பொண்ணு வந்துச்சு?
அந்த ஆதாமியவாளுக்கு மறுபடியும் சந்ததிகள் நிறைய பேக்குறாங்களா? அவங்க அக்கா தங்கச்சி அவங்க பின்னாடி வருது இல்ல அந்த சந்ததிகள்.
எப்படி பெத்தாலுமே அது வந்து சகோதரர்கள் தான், புரியுதுங்களா?
ஆமா,
நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா இல்லையா?
புரியுது. விளங்குது சார், விளங்குது விளங்குது.
ஆதாம் ஏவாள் ஒரு அப்பாவுக்கும் ஒரு ஒரு அம்மாவுக்கும் பிறந்த பிள்ளைங்க சகோதரர்கள் சகோதரிகள் தான்.
சரி
சகோதரர்கள் சகோதரர் ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்க இப்ப பெத்தாங்கன்றீங்களா?
சரி. இல்லைங்க, அப்படி கிடையாது.
அப்படி கிடையாதுன்னா அப்புறம் எப்படி உயிர் வந்தது? எனக்கு அந்த கூற்று ரொம்ப நாளா நீங்க சொல்றீங்க. நான் இப்ப உங்கள்ட்ட கேக்குறேன், எனக்கு தெரியல.
சரி, நாங்க அடுத்த தடவை கேட்டு வந்து உங்களுக்கு விளக்க.
எனக்கு அடுத்த தடவை கேக்குறது இல்லை. நீங்க இத்தனை வருஷமா நீங்க இப்ப இது ஊரு ஃபுல்லா நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி வந்திருக்கு என்னன்ட்டு.
சரி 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 சரி.
எனக்கு இது மட்டும் தெளிவு பண்ணிட்டு போங்க, சொல்லுங்க.
இப்ப இப்பவே உங்களுக்கு தெளிவான பதில் சொல்றேன். ஒரு நிமிஷம்.
எனக்கு இது நீங்க கேளுங்க.
இல்ல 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 இல்ல, நேரடியா உங்களுக்கு பதில் சொல்றேன்.
எனக்கு இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
நான் நான் சொல்றேன் போன்ல இல்ல, நான் உங்களுக்கு பதில் இப்ப சொல்றேங்கிறேன்.
ஆ
நான் அதான் இப்ப கேட்டுட்டு தான் சொல்றேன்.
எப்படி பதில் சொல்றீங்க?
நான் எங்க சகோதரர் ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு. அப்ப இதுக்கு ஒருத்தர் விளக்கம் கேட்கிறாரு.
ஆ
இல்ல எத்தனை பேர் வந்திருக்கீங்க ஊர்ல இது மாதிரி இன்னைக்கு?
இதுக்கு என்னங்க, நாங்க உலகம் முழுவதுமே இந்த மாதிரி செய்தி சொல்றோங்க.
இன்னைக்கு ஊர்ல
இல்லைங்க, நான் நீங்க மக்களுக்கு வந்து ஒரு இதை பரப்புறதுக்கு முன்னாடி நீங்க தெளிவுபடுத்திக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நாங்க இப்ப கேக்குற ஒரு சிம்பிள் கொஸ்டின் ஒரு லாஜிக் இதுக்கே நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அது இல்ல, நீங்க கேட்டது அருமையான கொஸ்டின். அந்த கொஸ்டின் தப்பு கிடையாது.
ஐயோ அதுக்கு நான் கேட்கலங்க.
நீங்க கேட்டது சரியான கொஸ்டின், சரியான கேள்வி. அப்ப அண்ணன் தம்பி கல்யாணம் பண்ணிக்குவாங்களா, பெத்துக்குவாங்களா, ஆணும் ஆணும் எப்படி பெத்துக்குவாங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. சரியான கேள்வி. அதுக்கு விட நான் சரியா சொல்லணும்ல உங்களுக்கு. தப்பா சொ அதுதான் நான் சொல்றேன், தப்பா சொல்லக்கூடாதுல்ல.
கேளுங்க. தெரியல, நீங்க கேளுங்க.
அதுதான் நான் சொல்றேன், சரியான விடையை தான் உங்களுக்கு சொல்லணும். அதுக்கு தான் நான் கேட்கறேன். இப்ப நான் உங்கள்கிட்ட அதுக்கெல்லாம் பதில் நான் இப்ப ஒரே நிமிஷத்துல உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் பாருங்க.
சரி சொல்லுங்க.
லவுட் ஸ்பீக்கர்லயே போடுங்க என்னன்ட்டு.
நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். தெரியல எங்களுக்கு, இது உங்களுக்கு எங்களுக்கு வந்துட்டு இது கிடையாது, நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
இல்லை, நீங்க கேட்ட கொஸ்டின் வந்து நல்ல கொஸ்டின். அது உண்மையிலேயே நான் சொல்றேங்க. ஒரே நிமிஷம் உங்களுக்கு அதுக்கு பதில் சொல்றேன்.
ஆ நான் இப்போ அப்பதான் பேசுறேன் பாப்பா. இந்த ஊழியர், அதாவது இப்போ ஒரு கேள்வி பாப்பா, அதுக்கு பதில் கரெக்டா சொல்லுங்க. நான் ஊழியத்துல இருக்கேன். இப்போ ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கறாங்க, அதுக்கு விளக்கம் தெளிவா வேணும். அதாவது வந்து ஆதாம் ஏவாள பட கடவுள் படைச்சார்ல, அதுக்கப்புறம் காயின் ஆபேல் வந்தாங்கல்ல, அதுக்கப்புறம் சந்ததி எப்படி வந்தது? அவங்க ரெண்டு பேரும் ஆண் தானே? அவங்க கேக்குறாங்க எப்ப எப்படி சந்ததி வந்தது? ஆமா, அப்ப ஆண் ஆணும் கல்யாணம் பண்ணிட்டாங்களா, எப்படி அது உருவானதுங்கிற விளக்கம் கேக்குறாங்க. இல்ல இல்ல, அவங்க ஒரு தெளிவு கேக்குறாங்க. ஒருத்தர் என்கிட்ட கொஸ்டின் கேக்குறாங்க, அதுக்கு விளக்கம் பதில் சொல்லணும். நான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த விளக்கு
சகோதரி சகோதரி எப்படி திருமணம் பண்ணிக்குவாங்க?
ஆ சொல்லுங்க, இருங்க.
ஏயா
நடப்பா இருக்காரு.
இல்லை, ஏதாவது பிரச்சனையா?
இல்ல
இல்ல இல்ல
ஆ
பிரச்சனை எல்லாம் இல்ல. ஐயோ, நம்ம பிரச்சனைக்கு போற ஆளா?
ஆ எப்படி அறிந்தாங்க?
எனக்கு பயந்து விட்டேன். இருக்கிறது ஊரு சரியில்லாம இருக்கு, ரொம்ப ரொம்ப அமைதியா இருங்க.
ஆ
இப்ப இருக்கிற மாதிரியா
நாங்க அப்படி நாங்க என்னைக்கும் யார் வம்புக்குமே போறது கிடையாது.
இல்ல, ஆ
நம்ம
எனக்கு ரொம்ப பறக்க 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 போட்டு
இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல. நீங்க
அதாவது அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, ஆமா, சகோதரன் சகோதரர் ஆணு இப்ப அந்த இடத்துல பெண்ணே இல்லையே, எப்படி குழந்தை பிறக்கும், இப்ப சந்ததி உருவாகும்?
சகோதரி சகோதரிகள் அடுத்த வாரத்தை வாரத்தை.
ஆ ஆமா, அப்ப அவங்க கேக்குறது என்னன்னா, அப்ப அக்கா தங்கச்சி கட்டிக்கிட்டாங்களா அப்படி வரும்போது அப்ப அதான் கேக்குறாங்க. அப்ப ஆ
லவுட் ஸ்பீக்கர்ல போறோம், நாங்களும் தான் கேட்கறோம்.
இல்ல, நான் உள்ளது சொல்கிறேன் உங்களுக்கு என்ன.
என்னன்னு இல்ல, நாங்க ஏதாவது டவுட்னா கேட்கணும்ல.
ம் அப்படியா சார்?
கணக்கு எடுக்கிறாங்களாப்பா?
ம் ம் சரி.
சாமி கும்பிட வந்திருக்காங்க.
ஆ
சாமி கும்பிடுங்க. அந்த தெருவுல பார்த்தேன், கடைசி தெருவுல
என்ன சொன்ன, என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அவங்க வந்து இருந்தாங்க நான் பார்த்தேன்.
ஆமா. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆதாம் ஏவாளே பிள்ளைகளை பெற்றாங்க, அவங்களுக்குள்ள பிள்ளைகளை தான் அவங்க கட்டிக்கிட்டாங்க.
சரிங்க. அது எப்படி அது சரி வரும்?
அதுதான் சரியா வர இன்னைக்கு அந்த அதான் அந்த மாதிரி தான் சந்ததி வந்தது.
அது தவறு தானே அது?
இல்ல, அந்த சந்ததி வந்திருக்குன்னு சொல்றாங்க. நமக்கு தவறா வருது.
அந்த சந்ததி வந்து.
கடவுள்.